அமுதா செந்தில் சீரியல்ல நாளைக்கு கதைக்களம் எது மாதிரி கொண்டு போவான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் மட்டும் பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு தாங்க. பழனியும் ஆதிகேசவனுங்கிற வழக்கறிஞர் வந்து கூட்டணி போட்டாங்க. அமுதா எப்படி இருந்தாலும் அந்த கவுன்சிலரில் மெம்பர் கிடையாது. அப்படி இருக்கும்போது அவங்களால எப்படி வாதாட முடியும்? கண்டிப்பாக நான் தடுத்துருவேன். இதை வந்து ஜட்ஜ்லாம் தடுத்தா கூட நான் எல்லா கவுன்சிலரையும் கூப்பிட்டு இந்த பஞ்சாயத்தை வந்து தீர்த்து வைக்காமல் இருக்க மாட்டேன். பார் கவுன்சிலர் இருக்கிற எல்லோரும் வந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளோதான், வெளியில் வந்து போராட்டம் பண்ணுவாங்கிற மாதிரி அதிரடியாக முடிவு எடுத்திருக்காங்க அந்த இடத்துல ஆதிகேசவன். ஏன்னா வழக்கறிஞருக்கு எல்லாருக்கும் அவங்க தான் வந்து ஹெட்டுங்கிற மாதிரி காட்டியிருந்தாங்க அந்த இடத்துல. அமுதா வந்து நைட்டு ஃபுல்லாக வந்து சட்டத்தை ஏதாவது ஒரு கேள்வி மேலே கேள்வியாக கேட்டால் என்ன பண்ணுறதுங்கிற மாதிரி தான் ஃபுல்லாக வந்து படிச்சுக்கிட்டே இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம அமுதா வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். செந்தில் வந்து காஃபி டீ எல்லாம் எடுத்துகிட்டு வந்து கொடுத்துக்கிட்டே இருக்காங்க. மணி மூணாயிடுச்சு. இன்னமும் அமுதா என்ன பண்ணுறான்னு மாணிக்கம் வந்து ஏஞ்சி பார்க்குறாங்க. அன்னலட்சுமி வெளியில் கொண்டு வரதில்ல ரொம்ப ஆர்வமாக இருக்க போல இருக்குது, ரொம்ப சந்தோஷங்கிற மாதிரி மாணிக்கம்லேருந்து எல்லாரும் ஹாப்பியாக இருக்காங்க. ஒரு பக்கம் பொழுது வந்து விடிஞ்சிச்சு. பழனி வந்து ரவுடிங்களுக்கெல்லாம் ஃபோன் அடிக்கிறாங்க. டேய் அமுதா எக்காரணம் கொண்டு வரக்கூடாது, நீ தாண்டா தடுத்து நிப்பாட்டணும் அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. எப்படி இருந்தாலும் வந்து பழனி வந்து நம்மளை கோர்ட்டுக்கு போகாத அளவு தடுப்பாமா, நம்ம புத்தியை வந்து பயன்படுத்திக்கிட்டு வேறு மாதிரி தான் லாபகரமாக வந்து திட்டத்தை வந்து செயல்படுத்தணுங்கிற மாதிரி அதிரடி மாதம் வந்து யோசிக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம அமுதா. என்ன பண்ணலாம் சித்தப்பா, நீங்களே சொல்லுங்கள். நம்ம வேறு ரூட் வழியாக போனோம்னு வச்சுக்கோங்களேன், சுற்றி போய்டும், டைம் ஆகிடும். நம்ம வேறு ஏதாவது வந்து முயற்சி பண்ணோம். ஜட்ஜியாக்கு வேணால் ஃபோன் அடித்து அவங்க காரில் வந்து போயிட்டா நிச்சயம் வந்து அவங்க காரெலாம் தடுத்து நிறுத்தலாம் வாய்ப்பே இல்லைல்ல. வேணா அது மாதிரி முயற்சி பண்ணுவோமா? முயற்சி பண்ணலாம், நமக்காக நிச்சயம் வந்து ஜட்ஜப்பா வந்து உதவி செய்வாங்க, நான் இல்லைன்னு சொல்லவே இல்லை. ஆனால் இதில் என்ன ஒரு பிரச்சனைனா, நமக்காக அம்புட்டு உதவி செஞ்சிட்டு இருக்காங்க, சும்மா சும்மா அவங்கள வந்து தொந்தரவு பண்ணணுமா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. நான் நினைக்கிறேன் ஜட்ஜே வந்து தான் காரில் வந்து நம்ம அமுதா வந்து கூட்டிகிட்டு போயிடுவாங்க. அங்கே ஆதிகேசவன் வந்து ஏற்கனவே வந்து வழக்கறிஞர் வந்து ஏகப்பட்ட பேரை வந்து திரட்டி வச்சுருக்காங்க பழனிலேருந்து எல்லாரும். அவங்களால கண்டிப்பாக வர முடியாது. அப்படியே வந்தாலும் நான் இங்கே கேட்குற கேள்வியில் அவளால் கண்டிப்பாக வந்து வாதாட முடியாது. யார் வேணான்னு கருப்பு கோட்டை போட்டுட்டு வாதாட முடியுமா? நான் இருக்கேன், நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க பழனி சார் அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல ஆதிகேசவன். இதே மாதிரி எல்லாருமே வந்து வர ஆரம்பிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, நமக்கு பொழப்பே இல்லாமல் போயிடும். அப்புறம் சட்டம் தெரிஞ்சவங்க தெரியாதவங்களுக்கு என்ன வித்தியாசம்? கருப்பு போட்டு போட்டுட்டு நம்ம எதுக்கு இங்கே இருக்கோம்? பஞ்சாயத்து மாதிரி வந்து நடுவில் ஆலமரத்தை வச்சுட்டு நம்ம தீர்ப்பு வந்து சொன்னால் போதாதா அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல அந்த ஆதிகேசவன். உடனே வந்து சரிங்க, நம்ம எல்லாம் போராடி தான் தீரணும், நமக்காக ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா போராட்டம் தானே செஞ்சாகணும்னு சொல்லி ஜெஜியா வந்து அமுதாவை வந்து கூட்டிகிட்டு வந்துடுறாங்க. இவர் வண்டியில் வந்துட்டியா, சரி என்ன பண்ணுறது பொறுத்து வந்து பார்ப்போம், பரவாயில்ல கவலைப்படாதீங்க நான் இருக்கேன்ல, நான் கேட்குற க கேள்வியில் அவள் என்ன கதி ஆளாக போகிறான்னு மட்டும் பொறுத்து வந்து பாருங்க அப்படின்னு சொல்லி அதிரடியாக முடிவு பண்ணப்போ இவங்க வாதாடவே கூடாதுங்கிற மாதிரி ஆதிகேசவன் மட்டும் பேச ஆரம்பித்தாங்க. என்னையா இது ஏன் பிரச்சனை மாதிரி நடந்துகிட்டு இருக்கு, இது நம்ம ஊர் பிரச்சனை அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. ஆமாங்க, எங்களுக்கெல்லாம் வந்து வாழ்வாதாரத்தையும் பாதிக்க வரும் வருங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து பேசுகிறாங்க மற்ற வழக்கறிஞர்லாம். கொஞ்சம் நேரம் அமைதியாக இருக்கீங்களா, இதில் எப்படி உங்கள் வாழ்வாதாரம் வந்து பாதிக்க அடையும்? பழனிங்கிற ஒருத்தன் இவங்க எல்லா வழக்கறிஞர்களுக்கும் பணத்தை கொடுத்து வாதாடவே கூடாதுங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதனால தான். என்னது அப்படியா, அப்போனா என்ன தேடி வர வேண்டியதானே, நான் பணம் காசுக்கெலாம் வந்து மயங்க மாட்டேன்ல, அது எனக்கு நல்லாவே தெரியுங்கிற மாதிரி இக்கு வச்சு பேசுகிறாங்க அந்த இடத்துல.
நம்ம ஜட்ஜையா உடனே வந்து கடுப்பாயிட்டாங்க. நீங்கள் என்ன வேணாலும் பண்ணுங்கள், அமுதாவை நான் ஏறவே கூடாது, என்னதாயா பிரச்சனை முதல்ல அதை சொல்லு அப்படிங்கிறாங்க. அமுதா மேலே இருக்கிற முழு கான்ஃபிடென்ட்டில் வந்து ஜட்ஜியா வந்து களத்தில் இறங்கிட்டாங்களே சொல்லலாம். இவங்களுக்கு சட்டமும் தெரியாது ஒன்றும் தெரியாது, சும்மா வந்து வந்தால் இவங்களுக்கு வந்து டென்த்து படித்தவங்களாம் உள்ளே ஏறி வாதாடணுமா? சரி சட்டம் தெரியுமா தெரியாதான்னு எதை வச்சு சொல்கிற அதை முதல்ல சொல்லு. எல்லா செஷனும் எல்லாமே தெரிஞ்சிருக்கணும், அவ்வளோதானே. அமுதாட்ட வேணால் ஒரு அஞ்சு கேள்வி வேணால் கேளு, அப்படி அஞ்சு கேள்வி கேட்டு பதில் சொல்லிட்டான்னு வச்சுக்கேன் உள்ளே வந்து விட்டுறணும் அப்படின்னு சொல்லி ஜட்ஜியா வந்து வைக்கிறாங்க. மாணிக்கு வந்து டென்ஷன் ஆகிட்டாப்புல, என்னங்க நீங்களே வந்து அமுதாவை சிக்க வச்சுட்டீங்களே, எனக்கு அமுதா மேலே முழு கான்ஃபிடென்ட் இருக்குது, அமுதாலாம் நைட்டு ஃபுல்லாக படிச்சுட்டு தானே இருந்தா படிச்சுட்டு தான் இருந்தா அமுதாலாம் இதெல்லாம் விஷயத்தை அசால்ட்டாக வந்து டீல் பண்ணிடுவா, எனக்கு நல்லாவே தெரியுங்கிற மாதிரி ஜட்ஜியா வந்து கான்ஃபிடென்ட்டாக வந்து களத்தில் இறங்குறாங்க. பழனி வந்து தேவையில்லாமல் அமுதா வந்து சொல்லிட்டா என்ன பண்ணுறது, இவெல்லாம் சொல்லலாம் வாய்ப்பு இல்லை, நான் எத்தனை பேரை தெரியுமா மேலேருந்து கீழே வரைக்கும் அரள விட்டுருக்கேன், இதெல்லாம் ஒரு விஷயமா, டென்த்து கூட பாஸ் ஆகாத ஒரு பொண்ணு, அதுவே பாஸ் ஆகினதே வந்து கோர்ட்டு ஏறி தான் வந்து பாஸ் ஆகியிருக்கா, நான் கேட்குற கேள்விக்கெல்லாம் இவளுக்கு என்னன்னே புரியாது. சரின்னு சொல்லி ஒவ்வொரு செஷன் பேராக வந்து சொல்லி ஒரு கேள்வி கேட்குறாங்க. ஒன்று அதுக்கு வந்து டான் டான் வந்து அமுதா வந்து மாஸ் பண்ணுறாங்க. இதுக்கு சட்டம் என்ன அப்படின்னு சொல்லும்போது ஒவ்வொரு சட்டம் பேராக வந்து செஷன் வந்து இது கொடுக்கலாம் அது கொடுக்கலாம்னு சொல்லி ரெண்டு மூணு கேள்விக்கு வந்து டான் டான் பதில் சொல்லிட்டாங்க. ஓ ஆதிகேசவா, உனக்கு அடுத்தது என்னன்னே தெரியாத அளவுக்கு ஏன் பொண்ணு அமுதா வந்து கலக்கிட்டாளா, என்னையா சொல்கிறீங்க, மூணு கேள்விக்கு வந்து டான் டான்னு பதில் சொல்லியிருக்கா, இனிமேட்டு உள்ளே விட மாட்டியா அப்படின்னு சொல்லி ஜட்ஜியா வந்து கேட்குறாங்க. ஒன்று அவங்க பேர் எதிர்ச்சியாக வந்து நிற்கிறாங்க அந்த இடத்துல ஆதிகேசவன். இன்னும் ரெண்டு கேள்வியும் வந்து கேட்டு முடிச்சிடுறாங்க அந்த இடத்துல ஆதிகேசவன். இதுக்கும் வந்து செமையாக வந்து பதில் சொல்லிடுறாங்க நம்ம அமுதா. இதை பார்த்தோன்னு வந்து அரண்டு போயிட்டாங்க. நம்மளா தேவையில்லாமல் வந்து வாலண்டியாக வாய் கொடுத்து புண்ணாக்கிட்டோமா, இவங்களா பதில் சொல்லியிருந்தா உண்டா, ஒன்றை ஊரில் இருக்கிற நிறையா மக்கள்லாம் வந்திருக்காங்க. ஜட்ஜியா வந்து அவங்கள்ட்டே வந்து நியாயத்தை வந்து கேட்குறாங்க. மக்களோட பிரதிநிதியாக நின்று அமுதா வந்து இங்கே வாதாடுறா, இங்கே மட்டும் அமுதா மட்டும் ஜெயிச்சிட்டாங்கன்னா இந்த சட்டத்தை காட்டி எல்லாருமே வந்து அவங்கவுங்க தரப்பை வந்து நியாயத்தை வந்து முன்ன வைக்கலாம். பணம் காசு இருக்கிறவங்க இல்லாதவங்க நியாயம் எல்லாமே வந்து சட்டப்படி வந்து ஒன்று தாங்கிற மாதிரி பேசுகிறாங்க. இதெல்லாம் செல்லுபடி ஆகுமா இல்லையா, நீங்களே மக்களை சொல்லுங்கன்னொன்னே செல்லுபடி ஆகும் ஆகும் ஆகுங்கிற மாதிரி ஆணித்தனமாக எல்லாரும் சொல்லிடுறாங்க. இதுக்கு மேலே என்னையா வேணும், மக்கள் தீர்ப்பு மகேசன் தீர்ப்பு, வா அமுதா உள்ளே போகலான்னொன்னே மாசா வந்து சிங்கப்பெண்ணேங்கிற மாதிரி சாங்கை போட்டுட்டு அமுதா வந்து கையை வந்து உள்ளே பிடிச்சிட்டு கூட்டிகிட்டு போயிட்டு இருக்காங்க அந்த இடத்துல ஜட்ஜியா. வெயிட் பண்ணி பார்ப்போம்.